தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சேலம் மாவட்டம் எடப்பாடியில் சட்டவிரோதமாக கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை ஸ்கேன் மூலம் பரிசோதித்து வந்த தனியார் மருத்துவமனை சுகாதாரத்துறை அதிகாரிகளால் சீல் வைக்கப்பட்டது. எடப்பாடி நகராட்சிக்குட்பட்ட அம்மன் நகர் பகுதியில் செயல்பட்டு வந்த அரவிந்த் மருத்துவமனையில் மருத்துவர் கண்ணன் கர்ப்பிணி பெண்களுக்கு சட்டவிரோதமாக பாலின பரிசோதனை செய்து வந்ததாக தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட சுகாதாரத்துறை துணை இயக்குநர் சவுண்டம்மாள் தலைமையிலான குழுவினர் திடீர் சோதனை மேற்கொண்டனர். முன்கூட்டியே கர்ப்பிணி பெண் ஒருவரை நோயாளியாக அனுப்பி வைத்த நிலையில் ஸ்கேன் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் அதிகாரிகள் திடீரென மருத்துவமனைக்குள் நுழைந்தனர். அப்போது ஸ்கேன் இயந்திரத்தை மறைத்து வெளியேற்ற முயன்ற மருத்துவரின் மனைவி ஜோதி தடுக்கப்பட்டார். பின்னர் மருத்துவமனையின் அனைத்து அறைகளிலும் சோதனை நடத்தப்பட்டது. இதில் பாலினம் காணும் ஒவ்வொரு ஸ்கேனுக்கும் பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் ரூபாய் வரை வசூலிக்கப்பட்டது தெரியவந்தது. மேலும் இந்த சட்டவிரோத செயலில் எண்பதுக்கும் மேற்பட்ட விலை உயர்ந்த செல்போன்கள் பயன்படுத்தப்பட்டதையும் அதிகாரிகள் கண்டறிந்தனர். இதனையடுத்து மருத்துவர் கண்ணன், அவரது மனைவி ஜோதி மற்றும் உடந்தையாக இருந்த மேகநாதன் ஆகிய மூவரும் கைது செய்யப்பட்டனர். ஸ்கேன் எடுப்பதற்கான கருவி பறிமுதல் செய்யப்பட்டு மருத்துவமனைக்கு மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். மேலும் மாவட்ட சுகாதாரத்துறை இதுபோன்ற சட்டவிரோத மருத்துவமனைகள் மீது தொடர்ந்து தீவிர சோதனைகள் நடத்தப்படும் என்றும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருந்து புகார் அளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. இதற்கு வரவேற்பு தெரிவித்துள்ள சமூக ஆர்வலர்கள், சமீபத்தில் பெரிய அளவில் இருந்த கிட்னி திருட்டு தொடர்பாக எந்த மருத்துவமனைக்காவது சீல் வைக்கப்பட்டதா என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளனர்.